அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த இணையத்தின் வழியாக தொடர்பு கொள்கிறேன். தமிழக முதல்வர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அது மாமேதை காரல் மார்க்சிற்கு சிலை எழுப்புவது, குறிப்பாக தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் சிலை அமைப்பது என்கிற அந்த முடிவை அறிவித்திருக்கின்றார். அவருக்கு நான் சார்ந்திருக்கின்ற அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கோரிக்கையை ஏற்கனவே காரல் மார்க்சிற்கான சிலை அமைப்பு குழு ஒன்று முன்னெடுத்தது. அதற்காக முதல்வரை சந்தித்து மனு அளித்தது. அதையொட்டி பல தலைவர்களிடமும் கையெழுத்து பெற்றது. அப்படி ஒரு முயற்சி நடந்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் மக்கள் கலை இலக்கிய கழகமும் காரல் மார்க்சிற்கு சிலை அமைக்க வேண்டும் என்று எங்களது மாநாட்டில் ஒரு தீர்மானத்தையே நாங்கள் நிறைவேற்றினோம். நடந்து முடிந்த 10வது மாநில மாநாட்டில் அந்த தீர்மானம் முன்வைக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தை மக்கள் கலை இலக்கிய கழகம் திருச்சி கிளை முன்மொழிந்தது. குறிப்பாக மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் திருச்சி மாவட்ட செயலாளர் தோழர் ஜீவா அவர்கள் முன்வைத்து அது மாநாட்டில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதுபோல தஞ்சையில் நடந்த காரல் மார்க்ஸுடைய 200வது நூற்றாண்டு அந்த நிகழ்வில் இடதுசாரி பொது மேடையின் சார்பாகவும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் காரல் மார்க்சிற்கு சிலை அமைக்கப்பட வேண்டும் என்கிற தமிழ் மக்களுடைய விருப்பத்தை தமிழக முதல்வர் தற்பொழுது நிறைவேற்றுவதாக, சிலை அமைப்பதாக உறுதியளித்துள்ளார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம். இந்த தருணத்திற்காக இந்த தமிழ்நாடு காத்திருக்கிறது. நன்றி.